நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். அரசு தொழில் பயிற்சி நிலையத்தில் கட்டுமான தொழிலாளர்களுக்கு அளிக்கப்பட்ட ஏழு நாள் பயிற்சி நிறைவு விழாவில் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு தாம்பூலத்தட்டில் பழங்களை வைத்து மரியாதை செலுத்திய தொழிலாளர்களின் செயல் காண்போரை வியக்கச் செய்தது. தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் ஐம்பதாயிரம் கட்டுமான தொழிலாளர்களுக்கு பனிரெண்டு தொழில் பிரிவின் கீழ் ஏழு நாட்கள் பயிற்சி அளிக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு ஆணை வெளியிட்ட நிலையில், மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவர் தனலட்சுமியின் முயற்சியால் திருவள்ளூர் மாவட்டத்தில் விளிம்பு நிலையில் உள்ள கட்டுமான கொத்தனார், கார்பெண்டர், எலக்ட்ரீஷியன் உட்பட ஆயிரத்து நூறு தொழிலாளர்கள் கண்டறியப்பட்டு அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் விதமாக அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் அமைந்துள்ள அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் ஏழு நாட்கள் சிறந்த முறையில் பயிற்சி அளிக்கப்பட்டது. அதில் தியரி மற்றும் பிராக்டிக்கல் செயல்முறைகளான பயிற்சி அளிக்கப்பட்டு அதன் நிறைவு விழாவில் தமக்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக தாம்பூலத்தட்டில் பழங்களை வைத்து அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் இந்த ஏழு நாள் பயிற்சியில் பங்கு பெற்ற ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டும், கலைஞர் கைவினை திட்டத்தின் மூலமாக திருவள்ளூர் மாவட்ட தொழில் மையத்தின் மூலமாக மூன்று லட்சம் ரூபாயுடன் ஐம்பதாயிரம் மானிய தொகையாக கடன் உதவி வழங்கப்பட உள்ளன. இத்தகைய சலுகைகளை வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவி தனலட்சுமி மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர்.